கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய சிந்தனைக்கான வேத வசனம் ரோமர் முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படாமல் யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் நம்மை போன்ற சாதாரண ஜனங்களுக்கும் தன்னால் இயன்ற மட்டும் பிரசங்கித்தார். நற்செய்தியை அறிவித்தது மாத்திரமல்லாமல் அறிவித்ததை நிருபங்களாக சபைகளுக்கு எழுதி வைத்தார். காரணம் என்னவெனில், ரட்சிப்பு மெய்யான சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கே கிடைக்கிறது என்றும் அதுவே தேவனுடைய பலன் என்றும் இந்த வசனத்தில் விளக்குகிறார். இந்த வசனத்தில் உள்ள மூன்று படிப்பினைகளை இந்த நாளிலே நாம் தியானித்து அதன்படி நடக்க பிரயாசப்படுவோம். முதலாவது, சுவிசேஷத்தை அறிவிக்க நாம் வெட்கப்படக்கூடாது. மெய்யான சுவிசேஷம் எது என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களில் இரத்தின சுருக்கமாய் அப்போஸ்தலர் பவுல் எழுதி வைத்துள்ளார். அது என்னவெனில், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார் என்பதே. இந்த மெய்யான சுவிசேஷத்தை சொல்வதை விட்டுவிட்டு இயேசு செய்த அற்புதங்களை மாத்திரம் சுவிசேஷமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களுக்கெல்லாம் பெரிய அற்புதம் ஒரு பாவியை ரட்சித்து நீதிமானாக்குவதுதான். பிரியமானவர்களே, பவுல் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படாமல் பிரசங்கித்தார். சுவிசேஷத்தை விசுவாசித்தவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் சபையிலே அனுதினமும் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க பாடுபடுவோம். சுவிசேஷம் அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை என எண்ணுவோம். அந்தகார இருளினின்று ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்து வந்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கவே தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்பதை புரிந்து கொள்வோம். இரண்டாவது, சுவிசேஷத்தை அறிவித்ததோடு விட்டுவிடக்கூடாது. பவுல் சுவிசேஷத்தை அறிவித்ததோடு கேட்டவர்களின் மனக்கண்களை தேவன் திறக்கும்படியாக ஜெபித்தார். இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் ஏக்கமும் நான் இடைவிடாமல் செய்யும் வேண்டுதலுமாய் இருக்கிறது என்று பவுல் கண்ணீரோடு எழுதினார். அன்பர்களே, பிசாசின் கொடுஞ்சிறைக்குள் சிக்கி கிடக்கும் ஒருவருக்கு சுவிசேஷம் சொன்னால் மாத்திரம் போதாது, அதோடு இடைவிடாமல் அவர்களுக்காக தேவ சமூகத்தில் மன்றாடும் மனம் கொள்வோம். மூன்றாவது, பிறரின் ரட்சிப்புக்கு அவசரப்படக்கூடாது.
சுவிசேஷம் அறிவித்துவிட்டோம், தொடர்ந்து ஜெபித்தும் அவர்கள் இன்னும் ரட்சிக்கப்படவில்லையே என மனம் தளர்ந்து போகக்கூடாது. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. விதைக்க ஒரு காலம் உண்டு, அறுக்க ஒரு காலம் உண்டு. எனவே அவசரப்படாமல் தேவனுடைய வாக்கை எண்ணி காத்திருப்போம். விதைக்கிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் கூடும். பிரியமானவர்களே, இன்று நாம் மூன்று படிப்பினைகளை தியானித்தோம். முதலாவது, சுவிசேஷத்தை அறிவிக்க வெட்கப்படக்கூடாது. இரண்டாவது, சுவிசேஷத்தை அறிவித்ததோடு விட்டுவிடக்கூடாது. மூன்றாவது, பிறரின் ரட்சிப்புக்கு அவசரப்படக்கூடாது. இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் பிறருக்கு பகிரவும், நிறை குறைகளை கமெண்டில் சொல்லவும், திருவசனத்தை ஜாக்கிரதையாய் நேர்த்தியாய் பிரசங்கிக்க எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.